காகித நாணயத்தை வெளியிட்ட முதல் நாடு எது? விடை சீனா. அமெரிக்காவின் முதலாவது ஜனாதிபதி யார்? விடை ஜார்ஜ் வாஷிங்டன். கால்பந்து உலகக்கோப்பையை வென்ற முதல் நாடு எது? விடை உருகுவே. இந்தியாவை தாக்கிய முதல் ஐரோப்பியர் யார்? விடை அலெக்சாண்டர் the great. விண்வெளிக்கு பறந்த முதல் மனிதர் யார்? விடை யூரி ககாரின். இந்தியாவின் முதல் மற்றும் ஒரே மிதக்கும் தபால் நிலையம் எந்த ஏரியில் உள்ளது? விடை தால் ஏரி.